أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
இளைஞர்கள் மத்தியில் குடிப்பழக்கம் பெருகி வருவது போல புகைப்பழக்கமும் மிக அதிகமாகி வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பல கேடுகளை விளைவிக்கக்கூடியது என்பதை உங்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. புகை நமக்கு பகை என்று விளம்பரம் செய்கிறார்கள். இருதய நுரையீரலை மிக அதிகமாக பாதிக்கிறது, அதிலே கேன்சரை உண்டு பண்ணுகிறது, இன்னும் பல்வகையான டிபியை உண்டு பண்ணுகிறது, எம்பைசீமா என்று சொல்லக்கூடிய நோயை உண்டு பண்ணுகிறது, இதய நோய்களை உண்டு பண்ணுகிறது, இரத்த குழாயை பாதிக்கிறது, இப்படி பல்வேறு வகையான நோய்களை அது உண்டு பண்ணுகிறது. குடிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அவருக்கு அருகிலே இருக்கிறார்களே அவர்களையும் பாதிக்கிறது. பேசிவ் ஸ்மோக்கிங் என்று சொல்வார்கள். ஆக நம்மையும் அழித்துக் கொள்கிறோம், பிறரையும் அழிக்கிறோம், பிறருக்கும் துன்பம் தருகிறோம். அவர்கள் புகைப்பிடிப்பதனால் அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்நாற்றத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது, அவர்களோடு பேச முடியாது. அவருடைய மனைவியர்கள் என்ன பாடுபடுவார்களோ அவர்களுக்குத்தான் வெளிச்சம். இளைய சமுதாயத்தை அழித்து வருகிறது, மக்களுடைய சேமிப்பை வீணாக்குகிறது, பணவிரயத்தை உண்டு பண்ணுகிறது. ஆகவே இஸ்லாம் இதனை தடை செய்கிறது. இல்லதான் நேரடியாக புகை பிடிப்பது தவறு என்று சொல்கிற எந்த வசனமும் இல்லை. ஆனால் பொது விதிகள் உண்டல்லவா? என்ன பொது விதி? மனிதனுக்கு கேடு விளைவிக்கிற அனைத்தும் தடை செய்யப்படுகிறது இஸ்லாத்தின் பார்வை. குர்ஆன் சொல்லுகிறது, உங்களையே நீங்கள் மாய்த்துக் கொள்ளாதீர்கள். ஒலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களையே நீங்கள் மாய்த்துக் கொள்ளாதீர்கள், உங்கள் கரங்களினால் உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள். ஒலா துல்கூபி ஐதீக்கும் இல தஹலுக்கா, உங்கள் கரங்களினாலே உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள். தனக்கும் பிறருக்கும் கேடு விளைவிப்பது அனைத்தும் தடை செய்யப்படுகிறது என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். இதுக்கு மேல என்ன வேணும்? அதுபோல உற்பத்தியாளர்களும் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த மக்களை அழிக்கிற, மக்களை கெடுக்கிற, மக்களுடைய உடல்நலத்தை பாதிக்கிற இந்த பொருளை நாங்கள் உற்பத்தி செய்ய மாட்டோம், தயாரிக்க மாட்டோம், விற்க மாட்டோம். ஏனென்றால் ஒரு தீமையை செய்தால்தான் தவறு என்பதாக அல்ல, அந்த தீமைக்கு எந்த வகையில் துணை போனாலும் தவறே. இப்ப நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க? வட்டி வாங்குவது மட்டும் தவறுன்னு சொல்லல, வாங்குவது, கொடுப்பது, கணக்கு எழுதுவது, வட்டிக்கு சாட்சி சொல்வது, இவர்கள் மீது இறைவனின் சாபம் உண்டாகும். மது அருந்துவது, மது காய்ச்சுவது, மது சுமப்பது, மதுவை விநியோகம் செய்வது, மதுவை தயாரிப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், பருவ காலத்தில் திராட்சைகளை அப்படியே விட்டு வைத்து அவற்றை பின்னர் சாராயமாக தயாரிப்பதற்காக கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் கொடுக்கலாம் என்ற நோக்கத்தோடு யார் விட்டு வைக்கிறார்களோ அவர்கள் மீது அவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள். அந்த காலத்தில் அப்படி ஒரு பழக்கம் இருந்திருக்கு. முஸ்லிம்கள் குடிக்கிறது இல்லை, ஆனா மற்ற சமுதாய மக்கள் குடிக்கிறார்கள், அவருக்கு வித்தரலாம் என்ற கண்ணோட்டத்தோடு சில காரியங்களை செய்திருந்தார்கள். அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் சொன்னார்கள், மற்ற சமுதாய மக்களுக்காக விற்பதற்காகவும் யார் திராட்சைகளை விட்டு வைக்கிறார்களோ அவர்கள் மரக நரகத்திற்கு செல்வார் என்று சொன்னார்கள். ஆக ஒரு தீமைக்கு எந்த வகையிலும் துணை போகக்கூடாது. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மெல்ல மெல்ல மாற்றி விடுங்கள், மெல்ல மெல்ல வேறு ஒரு தொழிலுக்கு நீங்கள் சென்று விட வேண்டியதான். சாதாரணமாக தொழில்துறையில் நடக்கிறதானே, ஒரு குறிப்பிட்ட தொழில் ஓஹோன்னு போயிட்டு இருக்கோம், திடீரென்று அதற்கு ஒரு மாற்றுப் பொருள் வந்துவிடும், பின்னர் பழைய தொழில் விட்டு விடுவார்கள். டேப் ரெக்கார்டு வியாபாரம் செய்தவர்கள் சீடிக்கு மாறியிருப்பார்கள், அதை உற்பத்தி செய்தவர்கள் மாறியிருப்பார்கள். இப்படி மாற்றிக்கொள்ள வேண்டியதான். ஆக நாங்கள் செய்துவிட்டோம், முதலீடு செய்துவிட்டோம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இந்த தீமையை வளர்த்துக் கொண்டிருக்க கூடாது. இத்தனை பேருடைய அழிவு, இத்தனை பேருடைய உடல்நல பாதிப்பிலே உங்களுக்கும் பங்கு உண்டு. யார் இதனை உற்பத்தி செய்கிறார்களோ அவர்களுக்கு இதிலே பங்கு உண்டு. இஸ்லாத்தினுடைய கருத்து, ஒரு தீமையை ஒருவன் துவக்கி வைத்தால் அந்த தீமை இந்த உலகத்தில் நிகழும் காலமெல்லாம், அதனுடைய தாக்கம் இந்த உலகத்தில் இருக்கும் காலமெல்லாம் யார் இந்த தீமையை துவக்கி வைத்தாரோ அவருக்கு ஒரு பங்கு உண்டு என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒவ்வொருத்தரும் பீடி குடிக்கிற போது, சிகரெட் குடிக்கிற போது யார் இதை தயாரித்தானோ அந்த பாவத்தில் அவனுக்கு ஒரு பங்கு போய் சேருகிறது என்பதனை இந்த உற்பத்தியாளர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சிறு வியாபாரிகளும் கூட இதில் கவனமா இருக்கலாம். எங்க கடையில விற்கிறது இல்ல, நான் விற்க மாட்டேப்பா, கொஞ்சம் வியாபாரம் குறையத்தான் செய்யும், அதை பத்தி என்ன கவலை இருக்கிறது. ஆக இறைவன் வேறு வழியிலே உங்களுக்கு உதவுவான். திருமறையிலே ஒரு வசனம் இருக்கிறது, யார் இறைவனுக்கு அஞ்சி செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு இறைவன் சிரமங்களிலிருந்து வெளியேறுவதற்குரிய வழிவகையை காண்பிப்பான். அவர்கள் எதிர்பாராத புறத்திலிருந்து அவர்களுக்கு வாழ்வாதாரங்கள் வழங்குவான். நீங்க இறைவனுக்கு அஞ்சி காரியங்களை செய்தா உங்க சிரமத்தை போக்குவதற்கு இறைவன் வழிகளை காண்பிப்பான். வேறு வகையிலே இறைவன் உங்களுக்கு உதவுவான். மையத்தக்கில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப், குர்ஆன் சொல்லி. பெற்றோர்களும் இதற்கு பொறுப்பு இருக்கிறது. தங்களது குழந்தைகளை நல்ல முறையிலே அவர்கள் கவனிக்க வேண்டும். பாருங்க, உதட்டினுடைய நிறம் மாறி இருக்கா பாருங்க, ஆள் குடிக்கிறான்னு அர்த்தம். பல்லுடைய நிறம் மாறி இருக்கான்னு பாருங்க, ஏதோ கோளாறுன்னு அர்த்தம். அவனுடைய அறைக்கு போய் பாருங்க, அங்க புகையிலை வாசனை, பீடி சிகரெட் வாசனை இருக்கான்னு பாருங்க. குளியல் அறையில சென்று பாருங்க, சிகரெட் துண்டுகள் எல்லாம் கிடக்குதான்னு பாருங்க. நண்பர்களை பாருங்க. இதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிடலாம், ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. ஆக குழந்தைகளை கண்காணியுங்கள். நீங்க உங்களிடத்திலே புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்தால் அதனை விட்டுவிடுங்கள். அவர்களுக்கு கொடுக்கின்ற பணத்தை எல்லாம் நல்ல தாராளமாக கொடுக்க வேண்டாம், தேவைக்கு மட்டுமே கொடுங்கள். சில இளைஞர்கள் எண்ணுகிறார்கள், இதெல்லாம் ஸ்டூடெண்ட்னா அப்படிதாங்க இருக்கணும், புகைப்பிடிக்காவிட்டா ஸ்டூடெண்டா மாணவனா?
இதெல்லாம் ஒரு போலி கௌரவங்கள். நண்பர்கள் கேலி அடிச்சா அடிச்சுட்டு போறான், இதை பத்தி என்ன இருக்கு? இதுக்கெல்லாம் பயந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் பாழாக்கி கொள்ள வேண்டுமா? இவற்றையெல்லாம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த புகைப்பிடிக்கும் பழக்கம் இளைஞர்களுக்கு மத்தியிலும் மாணவர்களுக்கு மத்தியிலும் மாணவிகளுக்கு மத்தியிலும் அதிகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது என்பது மிகவும் கவலை அளிக்கக்கூடிய விஷயம். ஆகவே இதனை தடுத்து நிறுத்துவதற்கு அரசுகள் முயல வேண்டும், பெற்றோர்கள் முயல வேண்டும், ஆசிரியர்கள் முயல வேண்டும். இளைஞர்கள் உறுதி கொண்டால் இந்த தீமையை ஒரு மட்டுக்கு நம்மால் கொண்டு வர முடியும்.
الله الله يا ربي يا الله، الله يا ربي يا الله، الله يا ربي يا الله، الله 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 يا ربي يا الله، الله يا ربي يا الله.